நீண்ட நாட்களுக்கு பிறகு தமிழ்நாட்டில் மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். கடைசியாக மே மாத இறுதியில பெய்த மழை பொழிவு இப்போதாங்க நமக்கு மறுபடியும் தொடங்கியிருக்கு. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல தருமபுரி மாவட்டத்தில் அதிக அளவுல நமக்கு மழை பொறுத்த வரைக்கும் பதிவாகியிருக்கு. அதே போல கிருஷ்ணகிரி, சேலம் மாவட்டத்துல, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர் போன்ற மாவட்டங்களிலும் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் அதிகரித்துள்ளது. இனி வரும் நாட்கள்ல கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பும் தமிழ்நாட்டில் எதிர்பார்க்கலாம். எந்தெந்த மாவட்டத்துல மிக கனமழை பெய்யும், எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை வரைக்கும் வர வாய்ப்பு இருக்கு, மறுபடியும் மேற்கு தொடர்ச்சியில நிலச்சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுமா அப்படிங்கிற முழு தகவலையும் இந்த வானிலை அறிக்கையில கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேளுங்க. நீங்க யாராவது இன்னும் லைக் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. அப்பதான் அடுத்து வரும் நாட்கள்ல எந்தெந்த தேதிகள்ல மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். நண்பர்கள், உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டத்தில் கனமழையினுடைய தீவிரம் ஜூன் பதினைந்து வரைக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே இதை பத்தி நம்ம மிக தெளிவாக கடந்த சில நாட்களாக நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். ஜூன் எட்டாம் தேதி மாலை இரவுல இருந்து ஜூன் பதினைந்து வரைக்கும் தீவிரமான மழை பொழிவெல்லாம் பதிவாக ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லி கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல நிறைய பகுதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாகி இருக்கிறது. ஒரு சில மாவட்டத்துல ரொம்ப தீவிரமான மழை பொழிவும் பெய்திருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட மழை பொழிவு எல்லாமே வரக்கூடிய ஜூன் பதினைந்து பதினாறு வரைக்கும் நீடிக்க போகிறது. ஒரு வார காலகட்டத்திற்கு தமிழ்நாடே ஒரு மழை காலம் போல நமக்கு மாறும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. குறிப்பாக மாலை இரவு நேரங்கள் தான் ஒரு மழை காலம் போல இருக்கும். ஆகவே தொடர்ந்து எந்தெந்த மாவட்டத்துல இந்த இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொழிவுகள், எங்கெங்கெல்லாம் காற்றுடன் கூடிய மழை பொழிவு இருக்கும் அப்படிங்கிறதையும் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். அதாவது தமிழகத்தில் மீண்டும் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் ஒரு சில மாவட்டத்துல பதிவாகும். கடந்த மே இறுதிக்கு பிறகு தற்பொழுது கன முதல் மிக கனமழையானது ரொம்பவே தீவிரமாக போகுதுங்க. ஏன்னா மேற்கு தொடர்ச்சியில பல பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய கன முதல் மிக கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கக்கூடும். மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள் அநேக இடங்கள்ல கனமழையும் சில இடங்கள்ல மிக கனமழைக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா மேற்கு தொடர்ச்சியில வந்து நிறைய பகுதிகளில் கனமழை எதிர்பார்க்கலாம். நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி, கன்னியாகுமரின்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல நமக்கு கனமழை வரைக்கும் மிதமானதுல இருந்து கனமழை பெய்தாலும் குறிப்பிட்ட சில பகுதிகளில் மிக கனமழை எச்சரிக்கை. அதுதான் அவலாஞ்சி, குந்தா மற்றும் உதகமண்டலம் போன்ற இடங்கள்ல கனமுதல் மிக கனமழையும், கோயம்புத்தூர் மாவட்டம் தெற்கு பகுதி வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாரிலும் கனமுதல் மிக கனமழையும், தேனி மாவட்டத்திலும் ஒரு சில இடங்கள்ல நமக்கு வந்து கனமழையும் பெரும்பாலும் மிதமான மழையாகவும், தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் பெரும்பாலும் மிதமான மழையாக பெய்யும். ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பும் இந்த பகுதிகளில் எதிர்பார்க்கப்படுது. அதனால மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மறுபடியும் சொல்றோம், கனமழை ரொம்ப தீவிரமா இருக்க போகுது. கொஞ்சம் உஷாராகிக்கோங்க. நிறைய இடத்துல கனமழை பெய்யும். கோத்தகிரி, குன்னூர், மேட்டுப்பாளையம், காரமடை, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, அதைத் தொடர்ந்து தேனி மாவட்டத்தில் போடிநாயக்கனூர், கம்பம், பெரியகுளம், தென்காசி மாவட்டத்தில் ஆயக்குடி, செங்கோட்டை, குற்றாலம் போன்ற இடங்கள், புளியங்குடி இது போன்ற நிறைய இடங்களிலும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அதே சமயங்களில் கன்னியாகுமரியினுடைய மேற்கு பகுதியில் கொளச்சல், இரணியல், புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பலத்த மழையானது நிச்சயமாக எதிர்பாருங்க. ஏன்னா ஒவ்வொரு நாட்களுமே இனிமே கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். அது மேற்கு தொடர்ச்சியாக இருந்தாலும் சரி, உள் மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டங்களிலும் இனி ஒவ்வொரு நாட்களும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. பகல் நேரங்கள்ல வரக்கூடிய வெயிலை பார்த்து தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க. என்னப்பா இவ்வளோ வெயில் அடிக்குது ஆனா மழை வரும்னு சொல்றாங்களே அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. கண்டிப்பாக மழை இருக்கும். திடீரென வானிலை மாறும். நல்ல வெயில் அடிச்சுக்கிட்டே இருக்கும். சட்டென்று பார்த்தா மேகக்கூட்டங்கள் கூடி இடி மின்னலுடன் கூடிய கனமழை கொட்டி தீர்த்துரும். அதனால கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. நிறைய பகுதிகளில் இந்த இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 தீவிரமாக வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. சரி, அடுத்ததாக நம்ம பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் பத்தி நம்ம நிறைய சொல்லியிருந்தோம், எங்கெங்கெல்லாம் நமக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கும்னு. அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை பொறுத்தவரை வெளுத்து வாங்க போகுது. இது ஒரு இடம் ரெண்டு இடம் கிடையாது, மாவட்டம் முழுவதுமாகவே மழைக்கான வாய்ப்பு இருக்கு. கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுலாம் மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரும் நாட்களும் இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரமும் மழை வந்துகிட்டே இருக்காது. ஏதோ பெய்யறதே நமக்கு அரை மணி நேரம் அல்லது ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் அதிகபட்சமாக நமக்கு மழை பொழிவு இருக்கும். அதிலும் ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டும் நமக்கு மழை பதிவாகிட்டு அதுக்கப்புறம் ஓய்வு கொடுத்துரும். எல்லா நேரமும் கனமழை வந்து எதிர்பார்த்துடாதீங்க. குறிப்பிட்ட சில மணி நேரங்கள் மட்டும் நமக்கு மழை பதிவாகக்கூடும். அதே போலதான் கடலோர மாவட்டங்களும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் விட்டு விட்டு பரவலாக மழை வாய்ப்புகள் இருக்கிறது. அநேக இடங்கள்ல நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் அதிகமாகவே காணப்படும். ஒரு சில இடங்கள்ல கனமழையும் ஓரிடங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்பும் உள் மாவட்டங்களிலும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். மழை வாய்ப்புகள் மேலும் தீவிரம் அடைய போகுது. ஆனா இங்க மட்டும் மிதமான மழை தாங்க இருக்கும். பெரிதா நமக்கு வந்து மழை தீவிரம் இருக்காது. எங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை மற்றும் மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்கள்ல கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை சற்று குறைவுதான். ஆனா குறைஞ்சது ஒரு மிதமான மழையாவது பகுதியாக பதிவாகும். ஒதுக்கி தான் நமக்கு மழை பெய்யும். ஒரே நேரத்தில் எல்லா பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்காது. பகுதியாக ஒதுக்கி நமக்கு டெல்டா மாவட்டங்களிலும் அவ்வப்போது விட்டு விட்டு மிதமானதிலிருந்து கனமழை இருக்கும். தென் மாவட்டத்திலும் சில இடங்கள்ல பரவலாக மிதமான மழையும் ஓரிரு இடங்கள்ல மட்டும் கனமழை உண்டு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் அநேக இடங்கள்ல நமக்கு கனமழை எதிர்பார்க்க முடியுமா அப்படின்னா மாவட்டம் முழுவதுமாகவே தென் மாவட்டத்துல மழை பெய்யாது, பகுதியாக ஒதுக்கி தான் இருக்கும். ஆனா வட தமிழ்நாட்டுல அப்படி கிடையாது. வட தமிழ்நாட்டுல எங்கு பார்த்தாலும் மழை பொழிவாகவே மாவட்டம் முழுவதுமாக காணப்படும். ஆனா அது குறுகிய நேர மழை பொழிவாகவே அமையக்கூடும். அடுத்ததாக இந்த தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்கள்ல ரொம்பவே தீவிரமாகிட்டு இருக்கு. இன்னும் நம்ம அடுத்த கொஞ்ச நாள்ல அங்க ரெட் அலர்ட்டும் கொடுக்க தான் போகிறோம். மகாராஷ்டிரா, கர்நாடகாவுடைய கடலோர பகுதிகள், அது மட்டும் இல்ல கேரளாவினுடைய கடலோர பகுதிகளிலும் சீக்கிரத்துல நம்ம ஒரு ரெட் அலர்ட் அப்படிங்கிறத கொடுத்துடலாம். ஏன்னா அங்க மழை பொழிவு ரொம்ப ரொம்ப மோசமாக பதிவாக போகுது. மறுபடியும் கேரளா பகுதிகளில் ஐம்பது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அதே போலதான் கர்நாடகா மாநிலங்களிலும் மீண்டும் ஒரு ஐம்பது சென்டிமீட்டர் மழை பொழிவு, ஏற்கனவே நூறு சென்டிமீட்டருக்கு மேலாக நிறைய இடங்கள்ல கிட்டத்தட்ட பதிவாகி வரக்கூடிய இந்த நிலை நிலைமையில மறுபடியும் இந்த ஜூன் மாதத்தில் ஒரு ஐம்பது சென்டிமீட்டர் மழை பொழிவு அப்படிங்கிறது வந்து நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மற்றும் குறிப்பாக கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை இருக்கும். தமிழ்நாட்டுல மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியில இங்க வந்து ஒரு மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்த்தாலும் அதி கனமழை என்று சொல்லக்கூடிய ரெட் அலர்ட், அதாவது இருபது சென்டிமீட்டருக்கும் மேற்பட்ட மழை பொழிவு கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிராவினுடைய கடலோர பகுதிகளில் இனி வரும் நாட்கள்ல கண்டிப்பாக இருக்கும். அப்ப எந்த அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமாகிட்டு வருதுன்னு பாருங்க. தமிழ்நாட்டுல ஆட்டம் ஆரம்பம் ஆயிருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல நிறைய இடங்கள்ல மழை பதிவாகி ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை நிலவுவதற்கான வாய்ப்புகளுமே அதிகமாக இருக்கிறது. நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. நண்பர்கள், உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. விரைவில் நிறைய நாட்களுக்கு நமக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கு. தேதிகள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் நீங்க வானிலை அறிக்கை கேட்டா மட்டும்தான் முடியும். எல்லா நாளுமே ஒரே மாதிரியான வானிலை அறிக்கை இருக்காது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரியான வானிலை அறிக்கை இருக்கும். அதனால வானிலையும் மாற்றத்துல ஏற்படும். அதனால எல்லா நாளுமே வெயில் அடிக்காது, அதே போல எல்லா நாளும் மழை வந்திராது. ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.